ஜோதிட சாஸ்திரத்தில் நவகிரகங்களுக்கு எத்தனை முக்கியத்துவம் தரப்படுகிறதோ அதேபோல் இன்னும் சொல்ல போனால் அதைவிட அதிக அளவு முக்கியத்துவம் நட்சத்திரங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றன. ஒருவர் பிறந்திருக்கும் நட்சத்திரத்தின் அடிப்படையில்தான் அவருடைய ஜாதகம் எழுதப்படுகிறது. மொத்தம் இருபத்தேழு நட்சத்திர மண்டலங்கள் உள்ளன. ஒவ்வொரு நட்சத்திர தொகுதியும் ஒன்றுக்கு மேற்பட்ட நட்சத்திரங்களை கொண்டதாக இருக்கும். மேலும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நான்கு பாதங்கள் உண்டு. ஒவ்வொரு பாதத்துக்கும் நவாம்ச அடிப்படையில் ஒரு கிரகம் என்று நான்கு பாதங்களுக்கு நான்கு கிரகங்களும், அந்த நட்சத்திரத்துக்கு உரிய அதிபதியான கிரகம், அந்த நட்சத்திரம் எந்த ராசியில் இடம்பெற்றிருக்கிறதோ அந்த ராசிக்கு உரிய கிரகம் என்று ஒரு நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களையும் மூன்று மூன்று கிரகங்கள் ஆட்சி செய்கின்றன. முதலாவதாக அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணாதிசயங்கள் பற்றிய தகவல்கள் தெரிந்து கொள்ளலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களகன் பொதுவான குணங்கள் அசாத்திய மன உறுதி கொண்டவர்கள். அவர்களின் கண்களில் எப்போதும் ஒரு தனித்துவமான பிரகாசம் இருக்கும். எதிலும் முதலிடம் பெற வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டவர்கள். மேலும் அவர்கள் தொடங்கும் எந்த காரியத்தையும் முழுமையாக முடிக்காமல் விடமாட்டார்கள். மேலும் அவர்கள் அறிவு கூர்மை மிக்கவர்களாகவும் பல மொழிகளில் தேர்ச்சி பெறும் திறன் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். நட்பு விஷயத்தில் தேர்ந்தெடுத்த சிலருடன் மட்டுமே நெருங்கி பழகுவார்கள். இந்த நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும் வெவ்வேறு குணாதிசயங்களை கொண்டிருக்கின்றன. முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் உண்மையை மட்டுமே பேசுபவர்கள். இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் கலைகளில் சிறந்து விளங்குவார்கள். மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் கணிதம், வானவியல் போன்றவற்றில் ஆர்வம் கொண்டிருப்பார்கள். நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் தாயிடம் அதிக பாசம் கொண்டவர்கள். எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். குடும்ப கௌரவத்தை பாதுகாப்பதில் மிகுந்த கவனம் செலுத்துவார்கள். இவர்களுக்கு செவ்வாய் சாதகமாக இருந்தால் போலீஸ், இராணுவம் போன்ற துறைகளில் சிறப்பாக செயல்படுவார்கள். சிலர் மருத்துவத் துறையிலும் வெற்றி பெறுவார்கள். பொதுவாக தலைமை பொறுப்புகளில் சிறந்து விளங்குவார்கள். இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் முருகப்பெருமான், விநாயகர், மகாவிஷ்ணு ஆகியோரை வழிபட வேண்டும். பவளம் அணிவது நல்லது. வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது சிறப்பு. நன்றி. அடுத்த வீடியோவில் பரணி நட்சத்திரம் பற்றிய தெரிந்து கொள்ளலாம்.